நான் நடுநிலை பத்திரிகையாளன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன், யாரும் நம்ப மாட்டாங்க. இந்த பத்திரிகையோட தலைப்பை பார்க்கும்போது எனக்கு ஒரு பெரிய வியப்பு ஏற்படுத்துச்சு. மாற்றாரும் போற்றும் மகத்துவ ஆட்சி அப்படின்னா. நான் மாற்றாரு ஓகே, நீங்கள் வந்து சேர்த்துக்கிட மாட்டீங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை நான் ஒத்துக்கிட்டேன். எங்கள் மாண்புமிகு அன்னைங்களை பூரா நீங்கள் எப்படி மாற்றாருன்னு சொல்லுவீங்கன்னு எனக்கு டவுட் வந்துச்சு. அண்ணன் காந்தராஜை பார்த்தா உங்களுக்கு மாற்றார் மாதிரியா தெரிஞ்சது, நம்ம வீட்டார் மாதிரி தெரியல. நம்ம அண்ணன் பா, நம்ம ரத்தம் பா, எப்படி உங்களுக்கெல்லாம் ஒரு பொட்டு கூட குறையாம. அண்ணன்லாம் யூடியூப்ல வீடியோ போட்டாருன்னா நீங்கள் வந்து ஹெட்ஃபோன் போட்டு தான் கேட்கணும். பப்ளிக்ல கேட்டீங்கன்னா பக்கத்தில் சண்டைக்கு வந்துருவாங்க, அடிச்சு துவம்சம் பண்ணி தொலைச்சி எடுத்து அண்ட் எல்லாரும் தலையில கட்டி தொங்க விட்டுருவார். அவ்வளோ வந்து பயங்கர ஆச்சரியமா இருக்கும். கல்கி பெரிய அண்ணனும் அதே மாதிரி தான். எதுக்கு அவர் மாற்றார்னு அவருடைய கம்யூனிட்டி அதுதான் தெரியல, எனக்கு யோசிக்கல. ஹிந்து ராம் வந்து எப்படி மாற்றார் ஆவார்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அவர் வந்து மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணு ஒரு காலத்தில் சொல்லப்பட்ட ஒரு கலைஞரால. ஆனால் வந்து அவங்க எவ்வளவு தூரம் இணக்கமாக இருக்கிறாங்க. அண்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எதிர்க்கிறதுல உங்களுக்கு சளைக்காம ஒரு தனி மனிதனாக போராடிட்டு இருக்காரு. அடிச்சு போட்டு வச்சுட்டு அவர் வந்து எழுது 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 எழுதுன்னு அசரவே மாட்டார். எங்க அண்ணன் நக்கீரன் கோபால் கேட்க வேண்டாம், அவர் எப்படி மாற்றார்னு போறதுக்கு மனசு வந்துச்சு எனக்கு தெரியவில்லை. எப்படி நீங்க சொல்லுங்க, ஒருவேளை நீங்க தானே அதை வந்து பதில் சொல்லணும், எப்படி எப்படி இருக்காங்க. ஒருவேளை கலைஞர் கூட ரொம்ப நெருக்கமாக இருந்துட்டார் அப்படிங்கிறனால ஏதாவது வந்துச்சான்னு தெரியல. அது வந்து தலைவருடைய பற்றி ரொம்ப நாள் கேப் ஆகி போச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பெருமக்கள்லாம் வந்ததில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், நிறைய ஆச்சரியமான விஷயம். காந்தராஜ் அண்ணன் வந்து தீக்கான்னு கூட சொல்லலாம், அது வந்து திமுக கூட சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருப்பார். இந்த நாட்டில் வந்து கருத்து சுதந்திரம் யாருக்கு முழுசாக இருக்குன்னா எங்கள் அண்ணன் காந்தராஜுக்கு மட்டும்தான் இருக்குது. அவர் வந்து பேசுவார், நிறைய கேஸ் கோர்ட்லாம் பார்க்குறாங்க, கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து பார்க்குறாங்க. அதான் கிடையாது, அவர் மேலாம் தொடமாட்டோம் அப்படின்னு. என்னென்ன அண்ணன் நம்ம ஆளுங்க அப்படின்னு அவருக்கு வந்து அவ்வளோ பெரிய உரிமை. அடித்து துவம்சம் பண்ணி நான் கூட யோசிப்பேன், கொஞ்சமாக ஏதாவது யோசிப்பாருன்னு. அடிச்சு அது பெரிய அந்த பாரம்பரியம் அப்படி. அது வந்து அமைச்சர் சொன்ன மாதிரி அவர் மூத்த தலைவர், பெருந்தலைவருடைய சகோதரர், அவருடைய சகோதரங்களுக்காகவே பயங்கரமாக அடி வாங்கியிருக்காரு. அவர் தான் இப்போ சொன்னார் பார்த்தீங்களா, நான் ஒன்றும் இல்லை, நான் மாட்டு படிப்பு உண்டு, நான் ஒன்று போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா கூட இல்லை, நீ அவருடைய சகோதரர் தானே, அப்போ அந்த திராவிட இயக்கத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த கணக்கில் வந்து பயங்கரமாக அடி வாங்கி பெரிய விமர்சனங்கள் பண்ணவர். அவர் வந்து யூடியூப்ல பேசினாருன்னு லட்சக்கணக்கில் வியூ போகுது, லட்சக்கணக்கில். நான் தொண்டை தண்ணி வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன், கேட்க மாட்டேன்றாங்க. ஏன்னா அண்ணன் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக பேசுவார். அடிச்சா வந்து சாமானிய நடையில் காமன் மேனுக்கு என்ன பிடிச்சோன்னு நான் தான் இறங்கி நடந்து வரும்போது பேசிக்கிட்டு இருந்தோம். அது மாதிரி படி ஏறுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குனாரு. ஏன்னா உங்கள் வயசில் அவன் இருப்பானானே தெரியல, நீங்கள் இந்த வயசுல வந்து இந்த போடு போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த will power வந்து கலைஞர் அவர்களுக்கு இருந்துச்சு இல்லையா, அந்த will power தான் அவர் வந்து பெருசாக நடத்திக்கிட்டே இருக்கு. வந்து கொஞ்சம் கூட அசராம தைரியமாக மனசில் பட்டதை அப்படியே வந்து கொண்டு போயிட்டே இருக்கிறாரு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம்.